கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில காரியங்களை நம்மளே ஏதோ ஒன்றை யோசிச்சு இப்படிதான்னு முடிவு பண்ணிக்குவோம். Sometimes we see some things or understand according to our perception. ஆனால் அது என்ன அப்படின்னு சரியாக புரிஞ்சு செயல்படுறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். But we need wisdom to understand and know what it is. நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நம்ம ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டோன்னா அது முழுமையான புரிதலாக இருக்காது. When we try to perceive things according to what we know, it will not be a perfect understanding. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் பனிரெண்டு பதினஞ்சு. மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். Proverbs twelve fifteen. The way of a fool is right in his own eyes, but he who heeds counsel is wise. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மதியீனனுடைய இருதயம் அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் சரி அப்படின்னு யோசிக்குமா. See what the Bible says? A fool will decide what he thinks is correct. ஆனால் ஞானவான் யாருன்னா மற்றவங்க சொல்கிறதை வச்சு கேட்டு புரிஞ்சுக்கிறவன் தான். But who is a wise person? A person who listen to others and understands. ஒரு முறை ஒரு கிராமத்துக்கு யானை ஒன்று வந்துச்சு. Once a elephant came to a village. எல்லாருமே யானை வந்திருக்கு பார்க்கலாம் பார்க்கலான்னு ஓடினாங்க, சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும். Everyone in that village ran to see the elephant, the little ones and the old people too. அப்போ அங்கே இருந்த குருடர்கள் சொன்னாங்க, வாங்க நம்மளும் போய் யானை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. Few blind men who were there in that village decided to go and see the elephant too. அங்கே போய் படுத்துட்டு இருந்த யானையை இவங்க தொட்டு பார்த்து அது எப்படி இருக்குதுன்னு முடிவு பண்ணலான்னு யோசிச்சாங்க. So they decided to go there and touch the elephant that was sitting and understand how it was looking.
ஒரு மனிதன் அந்த யானையோட தும்பிக்கையை தொட்டு பார்த்து, யானையை தொட்டு பார்த்தா நம்ம வீட்டுக்கு தண்ணி வர்ற ஒரு பெரிய குழாய் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். The first man touched the trunk of the elephant and said, "The elephant is like a big pipe that carries water to our house." அடுத்தவன் அந்த யானையோட வாலை தொட்டு பார்த்துட்டு, இல்லை இல்லை, யானை ஒரு பெரிய கயிறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். The next man touched the tail of the elephant and said, "No, no, the elephant is like a big rope." இன்னொருத்தன் யானையோட காலை தொட்டு பார்த்துட்டு, இந்த யானை நம்ம பெரிய மண்டபத்தோட தூண் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். The next man touched the legs of the elephant and said, "No, no, the elephant is like the big pillars of the hall in our village." அடுத்தவன் அந்த யானையோட பெரிய தந்தத்தை தொட்டு பார்த்துட்டு, இந்த யானை ஒரு உருண்டையான வாள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். The next man touched the tusk of the elephant and said, "The elephant is like a big round shaped sword." The other man touched the ears of the elephant and said, "The elephant is like a big fan." அடுத்த மனிதன் அந்த யானையோட காதுகளை தொட்டு பார்த்து, யானை வந்து ஒரு பெரிய விசிறி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அதனால இந்த அஞ்சு பேருக்குள்ளேயும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. Because of this, the five started quarreling. இதில் நம்ம ஒன்றை யோசிக்கணும். அவங்களுக்கு ஒரு குறைபாடு இருக்குது தான், ஆனால் அவங்க எதை தொட்டு பார்த்தாங்களோ அதுதான் சரி அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க. We have to learn something from this. Of course, they have a little defect, but they did not wait to understand or discuss about the truth. They were talking from their perception. சில நேரம் நம்மளும் இதே தப்பை தான் பண்ணுறோம். நமக்கு எல்லாமே சுற்றி இருக்குது தெரிஞ்சாலும் நம்ம கண்ணு தெரியாதவங்க மாதிரி சில காரியங்களை புரிஞ்சிக்காம செயல்பட்டுறோம். Sometimes we are also like this. Even though we are able to see, we don't think or we don't understand things properly and we perceive things and we are misled. We have to be careful. கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.